நீங்கள் எவ்வளோ கடன் வச்சுருக்கீங்க? எவ்வளோ உங்கள் மாத வருமானம்? வாழ்க்கையில் வருமானம் தான் கேட்கக்கூடாது, கடன் எவ்வளோ வச்சிருக்கீங்கன்னு கேட்டால் எல்லாரும் அன்போடு சொல்லுவாங்க.
மாத வருமானம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் தான். ஸோ அதுக்கு நாங்கள் ஒரு அசெட் வாங்கினோம், ஒரு இடம் வாங்கியிருக்கோம். அந்த இடம் வந்து ஒரு நாற்பது லட்சம். அந்த நாற்பது லட்சத்துக்கு ஒரு முன்பணம் போடுவாங்க பார்த்தீங்களா, அதோடைய இதுவும் மட்டும் நான் சொல்கிறேன். எங்கள் அம்மா வீட்டில் எனக்கு ஒரு எட்டு சவரம் தான் போட்டாங்க. எட்டு சவரம் தானே போட்டு வந்திருக்காங்க, அஞ்சு சவரம் தானே போட்டு வந்து அந்த பேச்சு இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் எங்கள் மாமியார் என்ன பண்ணாங்க, சின்ன சின்னதாக இந்த பக்கத்தில் இந்த நெய்பர்ஸ்லாம் சீ சீட்டு பிடிப்பாங்க, அந்த மாதிரி அவங்க கிட்ட ஒரு வருஷத்துக்கு கட்டாயம் எனக்காக ஒரு நகைக்காக போடுவாங்க. அப்படி ஒரு வருஷத்துக்கு எங்கள் மாமியார் எனக்கு அஞ்சு சவரம் அஞ்சு சவரம் வாங்கி கொடுத்தாங்க. அந்த நகையை வச்சு நாங்கள் இடமே வாங்கினோம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் மூலியமாக வந்து எனக்கு அந்த அந்த நகை அந்த எட்டு சவரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஐம்பது சவரமாக மாறுச்சு. அப்புறமா எங்கள் மாமியார் என்ன பண்ணாங்க தெரியுங்களா, அந்த ஐம்பது அந்த ஐம்பது சவரத்தை மறுபடியும் பேங்க்ல வெயிடா, அதில் ஒரு க பணம் வரும், அதை எடுத்துகிட்டு போயிட்டு நீ என்ன பண்ணு, ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணு.
அதாவது ஃபஸ்ட்டு ஒரு நகையை வந்து அட பேங்க்கில் அடமானம் வச்சு அந்த பணத்தை வாங்கி மறுபடியும் ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது.
ஆ அந் ஆமாம்
இந்த கடனை பொறுப்பாக நீங்கள் பேங்க்கு கட்டுங்கன்னு சொல்கிறது.
ஆமாம்.
ஓகே, அந்த மாதிரி.
மூணுலேருந்து ஒரு நாலு கோடி ரூபா வரைக்கும் நான் கடன் வாங்கியிருக்கேன். எனக்கு வருஷ வருமானங்கிறது வந்து பதினஞ்சு லட்ச ரூபாய். எனக்கு மொத்தம் நாலு குழந்தைங்க, ரெண்டு பொண்ணு ரெண்டு பையன். இன்னைக்கு அவங்களோட நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு சொபஸ்டிகேட்டான வாழ்க்கை, இன்னைக்கு காரு வீடு எல்லாமே வாங்கினது காரணமே வந்து இந்த கடன் மூலியமா மட்டும்தான் வாங்கியிருந்தேன்.
நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். என்னோடய மாத வருமானம் ரெண்டு லட்சம். ஃபஸ்ட்டு எஜுகேஷன் லோன் வாங்கியிருந்தேன், அதை அடஸ் கட்டிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பத்து லட்சம் பர்சனல் லோன் வாங்கினேன். நான் ஒரு ஏழு சென்ட் இடம் எங்கள் ஊரில் வாங்கியிருக்கிறேன். இப்போ கடைசியாக வாங்கினது ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு லட்சம். இப்போ ஒரு வீடு அண்ட் லேண்டு ரெண்டுமே சேர்த்து ஒரு எட்டு சென்டில் வாங்கியிருக்கிறேன். இப்போ அந்த பதினஞ்சு லட்சத்தில் ஒரு ஒரு அஞ்சு லட்சத்துக்கிட்ட அடைஞ்சிருச்சு, மிச்சம் இருக்குது.
நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஹவுசிங் லோன் வாங்கியிருந்தோம். எங்கள் அப்பா மட்டும்தான் அப்போ வேலை பார்த்துட்டு இருந்தார். நான் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போ ஒரு எட்டு லட்ச ரூபா எங்கள் அப்பா லோன் வாங்கியிருந்தார். ஸோ அடுத்த வருடமே நான் வந்து எஜுகேஷனை முடிச்சு ஸோ நான் பண்ண ஆரம்பித்தேன். அதை ரோ லோன் ரீபே பண் பண்ண ஆரம்பித்தேன். எட்டு வருஷத்தில் முடிய வேண்டிய கடன் அஞ்சரை வருஷத்துலேயே நாங்கள் முடித்தோம். முடிச்சுட்டு அதே பேங்க்லேயே திரும்ப லோன் வாங்கி இன்னொரு இடம் வாங்கியிருக்கோம். ஸோ இன்றைக்கி அந்த சொத்தோட மதிப்பு எட்டு லட்சமாக இருந்தது, இன்றைக்கி ட்ரிபிள் மடங்கு ஆயிருக்கு. ஆனால் அந்த கடன் வாங்க அஞ்சுனோம் அப்படின்னா அந்த சொத்து இன்னைக்கு இருக்காது.
உங்களுடைய கடன் எவ்வளவு, மாத வருமானம் எவ்வளவு, என்ன தொழில் பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
Two wheeler loans and gold loans provide பண்ணுறேன். நாங்கள் கொடுக்குறோம்.
நீங்களே லோன் கொடுக்குறீங்க?
நாங்களே லோன் கொடுக்குறோம்.
ம், ரெடியாக இருக்கீங்களா யாராவது?
ப்ளஸ் நானும் லோன் வாங்கியிருக்கேன். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆச்சு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி. இப்போ டுவெண்ட்டி லேக்ஸ் எனக்கும் கடன் இருக்குது. கரெக்டாக மேனேஜ் பண்ணுறதுனால நல்லா போகுது.
ஆக்சுவலாக இப்போ நான் ரிட்டையர் ஆயிருக்கேன். நானும் ஒய்ஃபும் சேர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நா கடைசியாக நாலு லட்ச ரூபா வர் குடும்ப வருமானம். ஆனால் நாங்கள் ஆரம்பிக்கும் போது ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் வாழ்க்கை ஆரம்பித்தோம். ரெண்டு பேரும் லவ் மேரேஜ், வீட்டில் ஒத்துக்கலை, சீர்திருத்த கல்யாணம் பண்ணேன். கல்யாண செலவு பதிமூணாயிரம் ரூபாய் தான். எட்டு வருஷம் ஒரு வீட்டு வாடகை வீட்டில் இருந்து இந்த வீட்டிலேருந்து வெளியே போகும்போது சொந்த வீடு வாங்கிட்டு தான் போகணும்னு ஒரு பேங்க்கில் லோன் வாங்கி ஒரு ஃப்ளாட்டில் போய் உட்காந்தோம். அதுக்கப்புறம் ஒரு நாலு அஞ்சு வருஷம் கழிச்சு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கினேன். அப்புறம் புது கார் வாங்கினேன். அது மாதிரி போய் இப்போ வந்துட்டு ரெண்டு காரு நாலு பைக்கு நல்லா வசதியாகவே இருக்கிறோம். எல்லா லோனும் வாங்கினா இப்போ கடைசியாக ஒரே ஒரு ஹவுசிங் லோன் மட்டும் பாக்கி இருக்குது. சேமித்து தான் நம்ம வாழ்க்கை பண்ணியிருக்கணும்னு கண்டிப்பாக என்னால் நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது.